உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க. அப்படி
தொண்டர் அணியினருடைய கவனத்திற்கு ஆர்ப்பாட்டத்திற்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்களை இடையூறு இல்லாமல் ஆர்ப்பாட்ட வளையத்திற்குள் அழைத்து வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் எங்களுடைய மனங்கள் ஆறாது என்று ஆண்களுக்கு நிகராக பெண்களும் அணி அணியாய் அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சார், பெண்கள் கொஞ்சம் இடைவெளி விட்டு நில்லுங்க. இன்னும் கொஞ்சம் கூட பின்னாடி போய் சஃப சஃபா நில்லுங்க. அவர்களுக்கு இட வசதியை ஏற்பாடு செய்து கொடுத்து சகோதரர்கள் கொஞ்சம் இடைவெளி விட்டு நில்லுங்க. சாலையில யாரும் நிக்காதீங்க. தயவு செஞ்சு ஆர்ப்பாட்டத்தினுடைய களத்திற்குள் வாருங்கள். ஆர்ப்பாட்டம் இன்னும் ஓரிரு நிமிடங்களில் தொடங்க இருக்கின்றது. வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் அனைவரும் களத்திற்குள் வந்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆர்ப்பாட்டத்திற்கு வரக்கூடிய சகோதரர்கள் இடையூறு இல்லாமல் பெண்களுக்கு முன்பகுதியிலும் ஆண்களுக்கு பின்பகுதியிலும் இடத்தை அமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் எங்களுடைய மனங்கள் ஆறாது, எங்களுடைய உரிமைகளை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்கின்றதை வலியுறுத்தி ஆண்களுக்கு நிகராக பெண்கள் இதோ ஆர்ப்பாட்ட களத்தை நோக்கி அணியணியாய் வந்து கொண்டிருக்கிறார்கள். பாபர் மஸ்ஜிதினுடைய உச்ச நீதிமன்றம் வழங்கிய அநியாயமான தீர்ப்பை கண்டிக்கும், பாபர் மஸ்ஜிதினுடைய இடித்த குற்றவாளிகளை விடுதலை செய்த மத்திய பாசிச பாஜக அரசாங்கத்தினுடைய
போராட்டம் ஓயாது ஓயாது என்கின்ற பறைசாற்றும் வண்ணமாக டிசம்பர் 6 எழுச்சி மிகுந்த இந்த ஆர்ப்பாட்டம் பின்னால்
லேடிஸ் சப்பு போட சொல்ல கரெக்டாக கொஞ்சம் ஃப்ரீயாக.
அதே மாதிரி சகோதரிகளும் சரியான முறையில உங்களுடைய வரிசைகளை சஃப்பு சஃபாக நின்னுங்க. அன்புக்குரிய சகோதரர்களை, எங்க ஐபிபி ஆரம்பிச்சிருங்க, நீங்க தான் சொல்லணும், சொல்லிட்டேன் நான்.
அஸ்ஸலாமு அலைக்கும். பாசிசம் வீழும் வரை முன்னேற்ற கழகத்தின் ஆர்ப்பாட்டம் இன்னும் சற்று நேரத்தில் ஆரம்பம் செய்யப்படுகிறது. இப்பொழுது முதல் கட்டமாக ஐபிபி மாவட்ட செயலாளர் துணை செயலாளர் தஸ்தகிர் அவர்கள் கிராத் ஓதி இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைப்பார்கள்.